Tanjore மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வரும் நிலையிலும் ஏரி குளங்கள் தூர்வாரப்படாமல் வறண்ட நிலையில் காணப்படுகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் சரவணகுமார் வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
தஞ்சை மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் கடந்த ஒரு வாரமாக மிதமான மழை முதல் கனமழை வரை பெய்து வருகிறது. இந்த கோடை மழையானது தற்போது பெய்து வரும் நிலையில் மேட்டூர் அணையில் தண்ணீர் இல்லாத காரணத்தினால் ஏரிகள், குளங்கள் அனைத்துமே வறண்டு காட்சியளிக்கிறது. தொடர்ச்சியாக தண்ணீர் இல்லாத சூழ்நிலையில் கிடைக்கக்கூடிய இந்த ஒரு வார கால கோடை மழை நீரை ஏரி குளங்களில் சேமித்து வைக்க வேண்டும் என்பது பகுதி விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது. அதாவது தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தவரை 600க்கும் மேற்பட்ட ஏரிகளும் 5000த்திற்கும் மேற்பட்ட குளங்களும் உள்ளது. இங்கு ABCD என 4 வகையான வாய்க்கால்கள், வடிகால்கள் இருக்கிறது. இருந்த போதிலும் கூட தற்போது வரை எந்த வடிகால்களையும் தூர்வாராத காரணத்தினால் இந்த கடந்த ஒரு வாரமாக பெய்த மழை நீரானது சேமித்து வைக்கப்படவில்லை. அதாவது ஏரி குளங்கள் அனைத்துமே தூர்ந்து போயிருப்பதால் ஏரிகளிலும் அந்த தண்ணீரை சேமித்து வைக்க முடியவில்லை. இந்த நிலையில் குறுவை சாகுபடி தொடங்க உள்ள நிலையில் விவசாயிகள் பல்வேறு கோரிக்கைகளை நம்மிடம் வைக்கிறார்கள். சார் வணக்கம். இப்போ வந்து இந்த நான் ஒரு வாரமாக மழை பெஞ்சிருக்கு. வருமானமாக பெஞ்ச மழையில ஏரி எல்லாமே வறண்டு காட்சியளிக்குது. நம்ம இப்போ 30 ஏக்கர் பரப்பில் உள்ள ஏரியில இருந்த போது கூட ஏரி வந்து வறண்டு காட்சியளிக்குது. என்ன மாதிரியான நடவடிக்கையும் தமிழக அரசு எடுக்கணும்னு நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க?
ஏரிக்கு வரக்கூடிய அந்த வாய்க்காலை வந்து முழுவதுமாக தூர்வாரணும், வடிகால் வாய்க்காலை. அது மட்டுமல்லாமல் தூர்ந்து போய் உள்ள குளங்கள், ஏரிகள் அத்தனையும் தூர்வாருவதற்கான நடவடிக்கையை தமிழக அரசு உடனடியாக துவங்க வேண்டும். அடுத்த மாதம் தண்ணி திறந்துட்டா எந்த விதமான பணியும் செய்ய முடியாது, தண்ணி வந்துட்டுனா. அதுக்கு முன்னாடியே வந்து உடனடியாக போர்க்கால அடிப்படையில் தூர்ந்து போய் உள்ள ஏரிகளை, குளங்களை ஆழப்படுத்துவதற்கான அனைத்து நடவடிக்கையையும் விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் உள்ளிட்ட குழுவை வைத்துக்கொண்டு அரசு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் நீர்நிலைகள் பாதுகாக்கப்படும்.
ஸோ கடந்த ஒவ்வொரு ஆண்டுமே வந்து இந்த தூர்வாரும் பணிகள் நடக்குது. அப்படி இருந்துமே ஒவ்வொரு ஆண்டு வந்து இந்த நீர்நிலைகள் எல்லாமே தூர்ந்துருது. இதுக்கு என்ன காரணம்?
இப்போ தூர்வாரும் பணி என்பது பெயரளவுக்கு தான் நடக்குது. தூர்வாரும் பணி முழுமையாக நடக்கலை. இப்போ இந்த ஏரி இருக்குன்னா அந்த ஏரிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் உள்ளடக்கிய குழுவை வச்சு இந்த தண்ணி எப்படி தூர்வாரினா எங்கே போய் வடியும், எப்படி தூர்வாரினா இந்த தண்ணியை சேமிக்க முடியும் அப்படிங்கிற நடவடிக்கையை அரசு அதிகாரிகள் அவர்களிடமிருந்து கேட்டு அறிந்து அந்த அடிப்படையில் தூர்வாரும் பணியை மேற்கொண்டால் சிறப்பாக அமையும். ஆனால் அவங்க என்னன்னா மேம்போக்காக பெயரளவில் தூர்வாரும் போது இந்த குளங்கள், ஏரிகள் எந்த காலமும் தூர்வார முடியாத நிலைமை என்பது தொடர்ச்சியாக நீடிக்கும். இதை வந்து விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் உள்ளடக்கிய அரசு அதிகாரிகள் கொண்ட குழு கண்காணித்து முழுமையாக தூர்வார வேண்டும். இதற்கான நிதியை முழுமையாக தூர்வாரும் பணிக்கு செயல்படுத்த வேண்டும். அப்படி செயல்படுத்தினால்தான் இந்த குளங்கள் ஏரிகள் பராமரிக்கப்படும். இல்லை என்றால் நாளடைவில் ஏரிகள் குளங்கள் இல்லாமலே காட்சியளிக்கக்கூடிய நிலைமை டெல்டா மாவட்டத்தில் ஏற்படும்.
இப்போ இந்த விவசாய பணிகளுக்கு ஏரிகள்ல இருந்து மணல் எடுக்க அனுமதி கொடுத்தாங்களே அரசு, இப்ப அந்த அனுமதி இருக்குதா? அது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கா?
இப்ப விவசாயிகள் இந்த ஏரிகளிலிருந்து மண் எடுத்து விவசாய விளைநிலங்களுக்கு பயன்படுத்தலாம்னு அரசாங்கம் சொல்லியிருக்கு. ஆனால் அது நடைமுறையில் இப்போ இல்லை. அதை உடனடியாக அரசு உத்தரவிட்டால் இந்த மாதிரி ஏரி குளங்களை முழுமையாக தூர்வாருவதற்கான நடவடிக்கையில் விவசாயிகளை ஈடுபடுவார்கள். அதற்கான ஏற்பாடை உடனடியாக அரசாங்கம் செய்ய வேண்டும், மாவட்ட நிர்வாகம் செய்ய வேண்டும். இது டெல்டா மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய முக்கியமான பிரச்சனை. அந்த அடிப்படையில் விவசாயிகள் மண்ணெடுத்து பயன்படுத்துவதற்கான உத்தரவை உடனடியாக மாவட்ட நிர்வாகம் தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும்.
அதாவது மேட்டூர் அணையில் தண்ணீர் திறப்பதற்கு முன்பாகவே இந்த தூர்வாரும் பணிகளை உடனடியாக செய்தால் மழை நீரையும் சேமித்துக் கொள்ளலாம். மேட்டூர் அணையிலிருந்து கிடைக்கக்கூடிய தண்ணீரையும் குளங்கள் ஏரிகளில் சேமித்து விவசாய பணிகளை தொடர்ச்சியாக மேற்கொள்ளவும் நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்தவும் ஏதுவாக இருக்கும் என்பதை டெல்டா பகுதி விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது. தஞ்சையிலிருந்து News7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கார்த்திகுடன் சரவணகுமார்.